ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe tiffin sambar. Welcome to our channel. I am SARANSAKI. நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா பாசிப்பருப்பு. ஒரு கப் அல்லது ஒரு கிளாஸ் ஆஃப் பாசிப்பருப்பு நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா களைஞ்சி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். களைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். கப் எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நாம் எடுத்துக்கிட்ட பருப்பு கூட கட் பண்ணின நாலு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு அல்லது நாலு தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூட பத்துலேருந்து பதிமூணு பல் பூண்டையும் சேர்த்து குக்கரில் மூடி போட்டு நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நல்லா பருப்பை மத்து வச்சு நல்லா மசிஞ்சு எடுத்துக்கலாம். கூட தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து அடுப்பில் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விட்டுறலாம். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொதிச்சா போதும். அடுத்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அடுத்து ஒரு ரெண்டு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சாம்பார் கூட அந்த தாளிப்பை போட்டு சேர்த்துக்கலாம்.